ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சென்னையில் லைட்டாக தான் மழை பெஞ்சது. ஆனால் அந்த மழைக்கு கூட நம்ம மாடியில் உள்ள செடிகள்லாம் பாருங்கள், எல்லா பிளான்ஸும் நல்லா முக மலர்ச்சியாக இருக்குது பாருங்களேன். என்ன தான் நம்ம தண்ணி ஊற்றி சீராட்டி பாராட்டி வளர்த்தா கூட அதனுடைய தாய் தாய் தானே மழை. அந்த மழைக்கு வந்து எவ்வளோ அழகாக குளிர்ச்சியாக இருக்குது பாருங்களேன். இங்கே பாருங்கள், இந்த மாதுளையெல்லாம் ஏற்கனவே வந்து ரொம்ப தோண்டு போய் இருந்தது வெயிலுக்கு. இங்கே பாருங்கள், இன்றைக்கி இந்த மழையை பார்த்தோன்னே பூ ஏற்கனவே குட்டியாக இருந்தது. இந்த மழைக்கு எதுக்கும் நல்லா மலர்ந்து அழகாக இருக்காங்க. இங்கே பாருங்கள், அடுத்து இது நம்ம நவாப்பழ செடி. நவாப்பழம் நல்லா ஹைட் ஆகிட்டுருக்கு. அநேகமாக இப்படி ம தொடர்ந்து மழை பெஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன், காய் காய்ச்சாலும் காய்ச்சிரும், யாருக்கு தெரியும். அதனுடைய சந்தோஷத்தை தன்னுடைய பூக்கள் மூலமும் காய்கள் மூலம் தானே பார்க்குது இல்லையா. இங்கே பாருங்கள், அடுத்து சீத்தாப்பழம். சீத்தாப்பழமும் கொஞ்சம் காய் காய்ச்சிருக்கு. இங்கே ஒரு காய் இருக்குது. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த இடத்துல வந்தாலே அவ்வளோ ஒரு நல்ல ப்ளசண்ட்டான ஸ்மெல். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு காய், இங்கே ஒரு காய், கீழே ஒரு காய், நல்லா காய் காய்ச்சிருக்கு. ஆ வெரி குட் வெரி குட்னு சொன்னோடனே அது பாருங்கள் தலையசைச்சு தன்னுடைய ஹாப்பினஸை காமிக்குது பாருங்கள். இங்கே ஒரு பாருங்கள் செம்பருத்தி பூ, ஒயிட் கலர். அது ஈவினிங் ஆனால தாங்க அந்த ஒயிட் கலர் மட்டும் ஈவினிங் தான் பூக்குது. அது எனக்கு என்னென்னு தெரியல மக்களை, உங்களுக்கு ஏதாவது ரீசன் தெரிஞ்சால் சொல்லுங்கள். எல்லாமே நல்லா இருக்காங்க. இங்கே பாருங்கள், வாழையெல்லாம் நல்லா ஹைட் ஆகிட்டு போயிட்டுருக்கு பாருங்கள். ஏலக்கி ஏற்கனவே நான் இந்த என்னுடைய ப்ரீவியஸ் போன மாதம் வீடியோவில் போட்டிருந்தேன். அது குட்டியாக இருந்தது, இப்போ நல்லா மேலே வரைக்கும் வந்துருச்சு. சூப்பராக இருக்குது இலையெல்லாம். இன்னும் தொடர்ந்து மழை பெஞ்சுன்னு வச்சுக்கோங்க, எல்லோரும் ஹாப்பி ஆயிடுவாங்க. இங்கே ஒரு இது என்ன பூன்னு தெரில, நித்திய முல்லை மாதிரி இல்லை, இது கொஞ்சம் வேறு மாதிரி ஸ்மெல் இருக்குது. ஆனால் நிறைய பூக்குதுங்க. இதுவும் ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாங்க. இவங்களுடைய ஹாப்பினஸுக்கு அளவே இல்லை. மல்லிகைப்பூ எக்கச்சக்கமாக முட்டு விட்ருக்கு. இங்கே பாருங்கள், நிறைய முட்டு விட்டுருச்சு. இன்றைக்கி ஈவினிங் பறிக்க வேண்டியதான். வீடியோ எடுத்து முடிச்சுட்டு பறித்து வச்சிட வேண்டியதான். இங்கே பாருங்கள், வானம் பார்த்த இந்த பிளான்ட்டுக்கு பேர் என்னன்னு தெரில, ஆனால் உயரமாக போய் மேலே தாங்க ஒயிட் கலர் பூ பூக்குது. சூப்பராக பூத்துருக்கு. கோவைக்காய் செடி நல்லாயிருக்கு. இங்கே பாருங்கள், மிதுக்கம் செடி, மிதுக்கம் பழம்லாம் நிறையா வந்துருச்சு. இதெல்லாம் நம்ம பறிச்சுட்டு இந்த செடியை களைஞ்சு போட வேண்டியதான். இங்கே பாருங்கள், நல்லா மிதுக்கம் பழம் நிறையா இருக்குது. இது மேலே வரைக்கும் போயிருக்கு, நல்லா இருக்குது. ரோஸு எல்லாமே நல்லா இருக்காங்க. இவங்களுடைய ஹாப்பினஸுக்கு அளவே இல்லை. இதை பார்க்குறப்ப எனக்கு சந்தோஷமாக இருக்குது. முக்கியமாக இன்றைக்கி வந்து நான் நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு ஹெர்பல் செடியை தான் நான் காமிக்க போகிறேன். அதாவது மருத்துவ குணம் நிறைந்த பிளான்ட்ஸ். நான் நிறைய வந்து மருத்துவ குணம் நிறைந்த செடியெல்லாம் வச்சுருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற செடியின் பேர் வந்து நாய்க்கடுகு. இங்கே பாருங்கள், இதாங்க நாய்க்கடுகு செடி. இந்த நாய்க்கடுகு செடியில் வந்து எல்லோ கலர் பூ வந்து பூ பூத்துருக்கு பாருங்கள். காலையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா பிரைட்டாக இருக்கும். இது ஈவினிங்னால அவ்வளோவா அது கலர் தெரியலை. இந்த நாய்க்கடுகுன்னு ஏன் பேர் வச்சதுன்னு தெரிஞ்சதுன்னா, நான் அதாவது எதுக்கு இந்த பேர் வந்ததுன்னு என் மிந்தி எங்கள் அம்மா சொல்லுவாங்க, பட்டு நம்மளுக்கு தெரியாது. பட்டு நம்ம வந்து முன்னோர்கள் நம்ம பேரண்ட்ஸ்லாம் சொல்கிறத வச்சு தானே நம்மளுக்கு இது தெரியும் இல்லையா? பாருங்கள், இந்த இலையில இங்கே கூட இதில் நிறைய இலை இருக்குது. இந்த சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப எங்கள் அம்மா வந்து தலை வலிச்சதுன்னா இந்த இலையை வந்து நல்லா அரைச்சி நெத்தியில் பத்து போட்டிருக்காங்க. பட் அப்போயெல்லாம் வந்து விளையாட்டாக இருந்தது, ஒன்றும் தெரியல. இப்போ நம்ம மாடியில் இது வளர்க்குறப்ப அவங்க சொன்னதெல்லாம் நினைவுகள் வருது. இங்கே பாருங்கள், இங்கே நல்லா பூ இருக்குது. அப்புறம் வந்து இந்த நாய்க்கடுகில் வந்து நீங்கள் இதை விலையை உதுத்தீங்கன்னா பாருங்கள், இதில் இதில் நல்லா காய் நல்லா பழுத்து நல்லா காஞ்சிருக்கு. இங்கே பாருங்கள், தெரியுதா? இது கடுகு மாதிரியே இருக்கிறதுனால இதை வந்து கடுகில் கலப்படம் பண்ணுறோன்னு சொல்கிறாங்க. பட் கலப்படம் பண்ணாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏன்னா இது மருத்துவ குணம் நிறைந்தது தானே. இந்த கடுகு விதையை கூட ஏதோ சொல்கிறாங்க, பட்டு நான் ப்ராக்டிக்கலாக எனக்கு தெரியாது. இலை மட்டும் தான் எங்கள் அம்மா பண்ணாதான் நான் பார்த்துருக்கேன். அப்புறம் நான் எங்கள் பாட்டி சொல்லுவாங்க, எதுக்கு இந்த நாய்க்கடுகுன்னு பேர் வந்ததுன்னு கேட்டதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, விளையாட்டாக சொல்லுவாங்க. அதாவது இது கிராமத்துலலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய ரோட்டில் வந்து க நாய்க்கடுகு செடி இருக்கும். இந்த நாய் என்ன பண்ணுமா, யூரின் போகிறதுனா அதுக்கிட்ட போய் போகணுன்னு சொன்னாங்க. பட்டு கேட்குறதுக்கு ஃபன்னியாகவும் இருக்குது, மேபி இருக்கலாம், நம்மளுக்கு தெரியாது இல்லையா? அதனால தான் இது அங்கே போ யூரின் போனதுனால இதுக்கு நாய் ஒதுங்குறதுனால இதுக்கு வந்து நாய்க்கடுகு செடி, நாய் ஒதுங்கு செடின்னு சொல்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இருக்கலாம், அப்படி இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த நாய்க்கடுகு இந்த இலை சொன்னேன் இல்லையா, இந்த இலை பூ எல்லாமே வந்து நெத்தியில் வந்து நல்லா அரைச்சி பத்து போட்டு எனக்கெலாம் தலைவலி போயிருக்கு. அது வந்து நான் என்ன சொல்கிறது, அது நான் அதிக ஆத்தென்டிகேட்டடாக நான் சொல்ல முடியும். மற்றபடி இந்த கடுகில் வந்து அந்த பாலை கரைச்சி அதெல்லாம் சொல்கிறாங்க. பட் நான் இன்னும் அதை செஞ்சு பார்க்கல. அந்த மாதிரி நான் அந்த நாய்க்கடுகு விதைகளை வந்து அரைச்சி நான் ஏதாவது எனக்கு பிரயோஜனமாக இருந்ததுன்னா நான் உங்களுக்கு வந்து அடுத்த என்னுடைய வீடியோவில் சொல்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் இந்த ரோட்டில் ரோட்டோரம் உள்ள இந்த மாதிரி நாய்க்கடுகு செடி, அப்புறம் ஏற்கனவே நான் என்னுடைய ப்ரீவியஸ் வீடியோல எல்லாம் நான் நிறைய மருத்துவ குணம் நிறைந்த பிளான்ட்ஸை பற்றி போட்டிருக்கேன். நீங்கள் அதெல்லாம் கொஞ்சம் எடுத்து நீங்கள் வளங்க. அது மாதிரி இந்த வீக்கத்துக்கு கூட இந்த வேர் இந்த இதெல்லாம் வேரோடு அரைச்சி என் கையில் எனக்கு ஒரு தடவை வீக்கம் வந்திருந்தது. இந்த இடத்துல நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். அந்த வீக்கத்துக்கு பத்து போட்டு அது எனக்கு குணமானதும் நான் வந்து உணர்ந்திருக்கேன். அதையும் நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் போடுறேன். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாய்க்கடுகு செடி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நம்ம பிளான்ட்ஸ் எல்லாம் சென்னையில் மழை வந்தவுடனே எப்படி இருக்காங்க, பார்க்குறதுக்கு குளிர்ச்சியாக இருக்காங்களா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸில் இந்த நாயுருவி செடியினுடைய குணங்கள் நீங்கள் ஏதாவது அதை பிரயோஜனப்படுத்தி நீங்கள் அதில் பலன் பெற்றிருந்தீங்கன்னா அதை எனக்கு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. Okay friends, bye, see on the next video. நம்ம நாய்க்கடுகு செடி இன்னொரு இடம் காமிச்சிடலாம். பாருங்கள் எப்படி இருக்காங்கன்னு, நல்ல ஹைட்டாக இருக்காங்க. இது தான் நான் ஒரு ஃப்ரிட்ஜு பாக்ஸில் தான் வச்சுருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.